அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கேக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழகம் உள்ளிட்ட பதினாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பொதுமக்களின் அவசர உதவிகளுக்கு நூற்றி பன்னிரெண்டு என்ற புதிய தொலைபேசி சேவை பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்கப்பட்டுள்ளது. பல்கேரிய சர்வதேச குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த நிகாத் சரீன் ஐம்பத்தி ஓரு கிலோ எடைப்பிரிவிலும் இந்தியாவைச் சேர்ந்த மீனா குமாரி ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவிலும் தங்கம் வென்றனர். லாரஸ் உலகின் சிறந்த விளையாட்டு வீரர் விருது செர்பியாவைச் சேர்ந்த நோவாக் ஜோகோவிச்சுக்கும், லாரஸ் உலகின் சிறந்த விளையாட்டு வீராங்கனை விருது அமெரிக்காவைச் சேர்ந்த சைமன் பல்ஸுக்கும், லாரஸ் உலகின் சிறந்த விளையாட்டு தொண்டு நிறுவனம் விருது இந்தியாவைச் சேர்ந்த யுவா என்ற அமைப்பிற்கும் வழங்கப்பட்டது. அகத்திய மலை சிகரத்தை அடைந்த முதல் பெண் தன்யா சனால். ஐநா அகதிகளுக்காக மனித உரிமைகள் ஆணையத்தின் சார்பில் வழங்கப்படும் விருதான மார்டின் என்னல்ஸ் மனித உரிமைகள் விருது அப்துல் அசீஸ் முகமதுக்கு வழங்கப்பட்டுள்ளது. டாக்டர் அனுப் சக்தி தலைமையிலான குழு தேசிய குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிக்கும் முறைகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி தேசிய குறைந்தபட்ச ஊதியமாக நாள் ஒன்றுக்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து அல்லது மாதம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் என பரிந்துரை செய்துள்ளது. நானாக் சிங் எழுதிய கூனி வைசாகி தற்போது ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் full dome three D digital theatre கொல்கத்தாவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழகத்தில் ஏழைகளுக்கு இரண்டாயிரம் வழங்கும் திட்டம் எப்போது தொடங்கப்பட உள்ளது? ஸோ தமிழகத்தில் ஏழைகளுக்கு இரண்டாயிரம் வழங்கும் திட்டம் எப்போது தொடங்கப்பட உள்ளது? பிப்ரவரி இருபத்தி நான்கு. ஸோ பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தான் இந்த தமிழகத்தில் பிலோ பாவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு சிறப்பு நிதி உதவியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குற திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவிச்சார். ஸோ அந்த திட்டம் வந்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வந்து தொடங்கப்பட இருக்குது. சர்வதேச தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? சர்வதேச தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஸோ பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தான் சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது இன்னைக்கு வந்து கொண்டாடப்படுகிறது. பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களின் ஆங்கில மொழித்திறனை வளர்க்க தமிழக அரசு எந்த அமைப்புடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களின் ஆங்கில மொழித்திறனை வளர்க்க தமிழக அரசு எந்த அமைப்புடன் ஒப்பந்தம் செய்துள்ளது?
பிரிட்டிஷ் கவுன்சில், அதாவது சென்னையில் இருக்கிற பிரிட்டிஷ் கவுன்சில் கூட நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் கல்லூரிகளில் படிப்பாங்க இல்லையா மாணவர்கள், அவங்களோட ஆங்கில திறனை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. விளையாட்டு போட்டிகளில் சாதனை படைக்கும் வீரர்களுக்கு அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு அளிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது? ஸோ விளையாட்டு போட்டிகளில் சாதனை படைக்கும் வீரர்களுக்கு அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு அளிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது? மூன்று சதவீதம். ஸோ மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்குது. ஓகேங்களா? ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் சாதனை படைச்சாங்களோ, அதாவது விளையாட்டு போட்டியில் வந்து யாரெல்லாம் சாதனை படைச்சாங்களோ அவங்களுக்கு இந்த மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒலிம்பிக் போட்டியில் ஜெயித்தோம் அப்படின்னா ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்தியா அளவில் ஜெயிச்சோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு கேட்டகரி, அதாவது கிரேடு பே அளவில் வந்து ஜாப் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கான இந்திய தூதர் யார்? ஸோ பாகிஸ்தானுக்கான இந்திய தூதர் யார்? அஜய் பிசாரியா. ஸோ அஜய் பிசாரியா தான் பாகிஸ்தானுக்கான இந்திய தூதர். ஸோ இந்த புல்வாமா, காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை அதன் காரணமாக இந்த பாகிஸ்தானுக்கான இந்திய தூதர் அஜய் பிசாரியாவை கூப்பிட்டு நம்ம மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கிற ராஜ்நாத் சிங் வந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க. இது போக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஐநா பொதுச் செயலாளர் இருக்கிற அண்டோனியா குட்ரஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைவராக இருக்கிற மிச்சல் பாச்சலேட் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பனிரெண்டாவது ஏரோ இந்தியா கண்காட்சி எங்கு நடைபெற்றது? ஸோ பனிரெண்டாவது ஏரோ இந்தியா கண்காட்சி எங்கு நடைபெற்றது? பெங்களூர். பெங்களூர்ல எலஹங்கா அப்படிங்கிற இடத்துல வந்து பனிரெண்டாவது ஏரோ இந்தியா கண்காட்சி வந்து நடைபெற்றிருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆசியாவோட மிகப்பெரிய விமான தொழில் கண்காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? தமிழில் சொல்லணும் அப்படின்னா பன்னிரெண்டாவது பன்னாட்டு இந்திய விமான தொழில் கண்காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஓசூர் வழியாக பெங்களூர்லேருந்து சென்னை வரைக்கும் விமான தொழில்நுட்பம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடவே இன்னொரு ஒரு செய்தியும் கொடுத்திருந்தாங்க. கொடிசியாவோட ஒத்துழைப்பின் கீழே கோயம்புத்தூர்ல விமான தொழில் குவி மையம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. இந்த பனிரெண்டாவது ஏரோ இந்திய கண்காட்சி வந்து தொடங்கி வச்சவங்க யாரு அப்படின்னா மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் தான் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது? ஸோ சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது?
ஐந்து. ஸோ நம்ம சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து ஒரு ஐந்து முக்கிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்து கையெழுத்தாக இருக்குது. சவுதி அரேபியா இளவரசராக முகமது பின் சல்மான் வந்து இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த ஐந்து முக்கிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்குது. கூடவே இன்னொரு ஒரு நியூஸும் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஹஜ் புனித பயணத்தை வந்து இதுக்கு முன்னால் வந்து ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் பேருக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க அந்த அரசு, அதாவது சவுதி அரேபிய அரசு. இப்போ வந்து என்ன அப்படின்னா ரெண்டு லட்சமாக வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க, ரெண்டு லட்சமாக அதிகரிச்சிருக்கிறாங்க. எரிபொருள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களும் வாய்ப்புகளும் என்ற தலைப்பிலான சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி எங்கு நடைபெற்றது? எரிபொருள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களும் வாய்ப்புகளும் என்ற தலைப்பிலான சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி எங்கு நடைபெற்றது? டெல்லி. டெல்லியில தான் இந்த எரிபொருள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களும் வாய்ப்புகளும் அப்படிங்கிற தலைப்பிலான சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி வந்து நடைபெற்றிருக்குது. இது வந்து ஒரு மூன்று நாள் மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்திய இராணுவத்திற்காக எத்தனை தனுஷ் ரக பீரங்கிகள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட உள்ளது? ஸோ இந்திய இராணுவத்திற்காக எத்தனை தனுஷ் ரக பீரங்கிகள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட உள்ளது? நூற்றி பதினான்கு. ஸோ நூற்றி பதினான்கு தனுஷ் ரக பீரங்கிகளை வந்து இந்தியாவிலே தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவ தளவாட தொழிற்சாலை வாரியம் வந்து அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் முறையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த தனுஷ் ரக பீரங்கிகளை வந்து உள்நாட்டிலே தயாரிக்க போகிறாங்க. எந்த திட்டத்தின் கீழே அப்படின்னா மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே. இரண்டாயிரத்தி இருபது டி டுவெண்ட்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டி டுவெண்ட்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபது மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி வந்து நடைபெற இருக்குது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. ஐநா எந்த ஆண்டை பழங்குடி மக்களின் பன்னாட்டு மொழிகளின் ஆண்டு என பிரகடனப்படுத்தி உள்ளது? ஐநா எந்த ஆண்டை பழங்குடி மக்களின் பன்னாட்டு மொழிகளின் ஆண்டு என பிரகடனப்படுத்தி உள்ளது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை தான் இந்த ஐநா வந்து பழங்குடி மக்களோட பன்னாட்டு மொழிகளின் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரகடனப்படுத்தி உள்ளது. பதினோராவது சர்வதேச திரைப்பட விழா எங்கு நடைபெறுகிறது? பதினோராவது சர்வதேச திரைப்பட விழா எங்கு நடைபெறுகிறது? பெங்களூர். பெங்களூர்ல தான் பதினோராவது சர்வதேச திரைப்பட விழா இன்னைக்கு வந்து தொடங்கி இருக்குது. ஓகேங்களா? ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிரிட்டன் அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எந்த மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிரிட்டன் அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எந்த மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது? பஞ்சாப். பஞ்சாப் மாநில சட்டப்பேரவையில் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு இல்லையா? இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிரிட்டன் அரசு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
இந்தியாவில் முதன் முதலாக சார்பு ஆய்வாளர் பணிக்கு ரோபோவை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ இந்தியாவில் முதன் முதலாக சார்பு ஆய்வாளர் பணிக்கு ரோபோவை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கேரளா. கேரளா மாநிலம் தான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஹியூமனாய்டு ரோபோட்டை ரோபோட் ஆஃபீஸரை வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபி பிஓடி, கேபி போட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது அந்த மாநிலத்தில் எஸ்ஐயா அனு நியமிச்சிருக்கிறாங்க. இந்த கேரளா பற்றி சொல்லணும் அப்படின்னா கேரளாவோட கேபிட்டல் திருவனந்தபுரம், கேரளாவோட சிஎம் வந்து பினராயி விஜயன். ஸ்பெயின் சார்பில் Grand Cross of the Order of Civil Merit விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸ்பெயின் சார்பில் Grand Cross of the Order of Civil Merit விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சுஷ்மா ஸ்வராஜ். ஸோ சுஷ்மா ஸ்வராஜுக்கு தான் இந்த ஸ்பெயின் நாட்டோட Grand Cross of the Order of Civil Merit வந்து விருது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சுஷ்மா ஸ்வராஜ் நம்ம இந்தியாவோட external affairs minister. Kalia Chhatra Pruti என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? காலியா சத்ரா புருட்டி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஒடிஷா. ஒடிஷா மாநிலம் தான் இந்த காலியா சட்ரா புருட்டி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் என்ன திட்டம் அப்படின்னா விவசாயிகளோட பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப், அதாவது உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை கொடுக்குற ஒரு திட்டம் தான் இந்த காலியா சட்ரா புருட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். காலியா, வெறும் காலியா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து விவசாயிகளுக்கு வந்து நிதி உதவி கொடுக்குற ஒரு திட்டம் தான் வெறும் காலியா அப்படிங்கிற திட்டம். காலியா அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Krushak assistance for livelihood and income augmentation அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் டீசல் டு எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் ரயிலை பிரதமர் எங்கு தொடங்கி வைத்தார்? இந்தியாவின் முதல் டீசல் டு எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் ரயிலை பிரதமர் எங்கு தொடங்கி வைத்தார்? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசி அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து இந்தியாவோட முதல் டீசல் டு எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் ரயிலை வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் குசும் திட்டம் தொடர்புடையது எது? கீழ்கண்டவற்றுள் குசும் திட்டம் தொடர்புடையது எது? விவசாயிகளுக்கு சோலார். ஸோ விவசாயிகளுக்கு சோலார் வழங்கும் திட்டம் தான் இந்த குசும் அப்படிங்கிற திட்டம். குசும் அப்படின்னா என்ன அப்படின்னா கிசான் உர்ஜா சுரக்ஷா எவாம் உத்தான் மகாபியான் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து என்ன அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து தண்ணி வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சோலார் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த குசும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் பார்க்கலாம். My city my budget என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? பெங்களூர், கர்நாடகா. ஓகேங்களா, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூர். அர்ஜென்டினாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தினேஷ் பாடியா. இன்றைய கேள்விகள். பஞ்சாப் மாநில நீர்வாழ் உயிரினமாக எதை அறிவித்துள்ளது? பஞ்சாப் மாநில நீர்வாழ் உயிரினமாக எதை அறிவித்துள்ளது? இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பிரதமர் இரண்டு இடங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார்? சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பிரதமர் இரண்டு இடங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார்? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.